இன்றைக்கி நம்ம கேரளா ஸ்டைலில் ஒரு தேங்காய் சட்னி ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ஒரு சட்னி ரெசிபி தாங்க. கேரளா ஸ்டைலில் ரொம்ப லென்த்தியாக இருக்கும்னு நினைக்க வேண்டாம். ரொம்ப ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாதுங்க இந்த சட்னி செய்கிறதுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைப் தான் பார்க்குறீங்க. ரெசிபிலாம் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனல் இருக்குங்க, லஞ்ச் மனு தேவிஸ் கிச்சன். அதில் லஞ்ச் காம்போ, பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னர் ரெசிபிலாம் கொடுத்துட்ருக்கேன். அதையும் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த சட்னி எப்படி டக்குன்னு செய்கிறது நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு நான் ஒரு கப் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. துருவுனது இல்லை நறுக்குனதுனால நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூட 2-3 சின்ன வெங்காயம், 2 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பிஞ்ச் புளி, காரத்துக்கு ஒரு மிளகு. இது நல்லா காரமாக இருக்கும் குண்டு மிளகா, அதனால் நான் ஒன்று எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு. இதை இப்போ நம்ம சில்லாக போட்டனால கொஞ்சம் க்ரஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சட்னி அரைச்சாச்சு, ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. சட்னிக்கு இப்போ சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தாளிச்சிங்கனாக்கும் அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு அப்படியே கிடைக்குங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது பொரியட்டும், பொரிய தொடங்குதுங்க. இப்போ நமக்கு நல்லா கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சிம்பிளாக சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் வத்தல் கருவேப்பிலாம் சேர்த்துக்கோங்க. நான் ஒன்றும் சேர்க்கலை, கடுகு உளுந்தம்பருப்பு மட்டும். அருமையான சட்னி ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க கேரளா ஸ்டைலில். இது ரொம்பவே அருமையாக இருக்குங்க. தோசைக்கு, இட்லிக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு, பொங்கல் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சட்னி ரெசிபி நிறையா கொடுத்துருக்கேன், பாருங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மணி சேவிங்கு, வீட்டு குறிப்பு, டிப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன், பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணும்னா கமெண்டில் கேளுங்க. Thank you.